ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. ஓம் அம்மையப்பனே போற்றி. அகத்தீஸ்வரமானே, என்னுடைய இல்லத்தில் வைத்து தவம் செய்யும் பொழுது நான் கண்ட ஒரு காட்சி, பெரிய வாய் அகன்ற ஒரு பாத்திரத்தில் இது ஒரு சமையல் சிவமகாவாலை சித்தர் பெரிய துடுப்பு வைத்து அந்த பாத்திரத்தை சுற்றி வந்து பக்குவமாக சமைத்து கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய பாத்திரம் அது. அதன் பிறகு இன்று தவத்தில் கண்ட காட்சி, சிவமகாபால சித்தர் வானத்தில் படி ஏறி ஒரு மாடி ஏறுகின்ற மாதிரி ஏறி கொண்டு சென்றிருக்கின்றார். அதன் பிறகு அங்கிருந்து ஒரு பெரிய கயரை கீழ் நோக்கி, நாங்கள் அனைவரும் கீழ் நின்று கொண்டிருக்கின்றோம், கீழ் நோக்கி ஒரு பெரிய கயரை விடுகின்றார். அதற்கு தாங்கள் விளக்கமருள கூறினேன். ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபை நாடி உயர் சபை நாடி நற்சீடனாக வலம் வரும் பரந்தாமனுடைய நாமம் கொண்டவனை உமக்கும் இல்லாளுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை என்னும் அற்புத பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபை அமைப்பதற்குரிய அற்புதமான ஆவண நிலைகளை நீர் வினவி இருக்கின்றாய். சூரசம்ஹார நிகழ்வு வேல் பகிர்வு விழாவிற்கு அடுத்தபடியாக கிளை சபை அமைவதற்குரிய அற்புதமான நிலைதனை அகத்தியன் உரைப்போம் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடைய சபையின் நினைவோடு இல்லமதில் தவம் இருக்கின்ற பொழுது கண்ட காட்சி, பிரபஞ்சத்திற்கு சித்தன் தான பகிர்வு நிலை உருவாக்குகின்ற அற்புதமான காட்சிதனை கண்டாய் என்ற அகத்தியன் கூறு.
ஓம் அகத்தீசாய
நமக.
பிரபஞ்ச மகாசபையிலிருந்து அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைவேறி கொண்டு நிற்கின்றன. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வந்த அமர்வோர்களுக்குரிய அத்தகைய அன்னதான நிகழ்வினை சிவமகா வாலை சித்தன் அன்னபூரனுடைய அற்புதமான திருவுருவில் அவள் தாங்கிய சிவமகா வாலை சித்தன் நிலையில் உருவாக்கிய நிலைதனை நீர் கண்டு மகிழ்ந்தாய் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயரமான ஒய்யாரமான இடத்திற்கு சென்று அங்கிருந்து ஒரு கயிற்றினை செலுத்தி அனைவரும் மேல் என்னாய்விருக்கும் இடம் நோக்கி வாருங்கள், படியிலிருந்து பின்னால் ஏறி வருவதற்கு கூறாது அங்கிருந்து ஒரு கயிற்றை உங்களை நோக்கி செலுத்துவதன் காரணம் என்ன? இவன் சென்ற படிநிலைகள் இருக்கின்றதே, சிவமகா வாலை சித்தன் சென்ற அற்புதமான திரு கைலாயத்தை நோக்கிய படிநிலைகள், அப்படிநிலைகளை கடக்குவதற்கு இவன் கடந்த காலங்களாகும், இவன் கடந்த காலங்களாகும், பல்வேறு யுகங்களாகும். ஆனால் நான் சென்று விட்டேன், ஒரு கயிற்றை போடுகின்றேன், அழாக்காக எம்மிடம் தூக்கி விடுவோம் என்ற அற்புதமான நிதியை அந்நிலையை சித்தன் காண்பித்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர கயிற்றினை தொடக்கூட வேண்டாம், அருகில் சென்றால் போதும், தன்னால் சுருட்டி அதனை மேல் இழுத்துக் கொள்வான் சித்தன் என்ற
ஓம் அகத்தீசாய
நமக.
அக்காட்சியைத்தான் சீடன் சூசகமாக சூட்சமமாக கண்டான். அக்கயிறு என்பது எங்கும் இல்லை, இயல்பு கொடிமரத்தில் தொங்கியிருக்கும் கயிறு அப்பணியையும் செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சி அருமையான அற்புதமான சபை காட்சி என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி உமக்கும் இல்லாளுக்கும் நல் ஆற்றல் பெற்ற அனுக்கிரக நிலை கொண்ட கர்ம வினைகள் சம்கார நிகழ்வுகளுக்குள் தீருகின்ற நல்லாசிகளையும் வழங்கி அமர்ந்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.